அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்காவுக்கு வெளியே தாயிப் நகருக்கு சென்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பயணத்தின் போது நடந்த நிகழ்வுகள் பற்றிய தகவல்களை கடந்த வாரம் நம்ம சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற கோத்திரத்தார்களுக்கும் சில தனி நபர்களுக்கும் இஸ்லாத்தை அறிமுகம் செய்த நிகழ்வுகளை பற்றிய சுருக்கங்களை இன்றைக்கு நம்ம பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிப் நகரத்திலிருந்து நபித்துவத்தின் பத்தாம் ஆண்டு துல்காதா மாதத்தில், அதாவது கிபி அறுநூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் இறுதியில் அல்லது ஜூலை ஆரம்பத்தில் மக்காவுக்கு திரும்புகிறாங்க. அந்த நேரம் ஹஜ்ஜுடைய காலமாக இருந்ததுனால பல திசைகளில் இருந்து ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுவதற்காக மக்காவை நோக்கி மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு ஒவ்வொரு கோத்திரத்தாரும் தங்கியிருக்கிற இருப்பிடத்திற்கே போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு பண்ணி கொடுக்குறாங்க. நபித்துவத்தின் நாலாம் ஆண்டிலிருந்து இப்படித்தான் அந்த மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பு கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனால் இந்த பத்தாம் ஆண்டு மேலே ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அதாவது, நான் அல்லாஹ்வின் மார்க்கத்தை எடுத்து சொல்றதுக்கு எனக்கு ஒரு இடம் கொடுத்து உதவுங்க, அந்த மாதிரி எதிரிகளிடமிருந்து எனக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு அந்த மக்கள்கிட்ட கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த அழைப்பை பெரும்பாலான கோத்திரக்காரங்க ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் சில கோத்திரக்காரர்கள் அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற தகவல்களை இப்போ நாம் சுருக்கமாக பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹனீஃபா என்ற கிளையார்கள் தங்கியிருக்கக்கூடிய வீடுகளுக்கு நேரடியாகவே போய் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு அழைப்பு கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க அதை ஏற்காதது மட்டும் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட மிகவும் முரட்டுத்தனமாகவும் நடந்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி ஆமிர் இப்னு ஷன்ஸா கிளையாற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறாங்க. அப்போ அந்த கூட்டத்தில் இருந்த பைஹரா என்பவன் சொல்கிறான், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் இந்த குறைஷி வாலிபனை பிடித்து வச்சுக்கிட்டு இவர் மூலம் முழு அரபியர்களையும் வெற்றி கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்குறான், உங்கள் மார்க்கத்தில் சேர்ந்து நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்பந்தம் செய்துக்கிறோம், உங்களுக்கு மாறு செய்யும் சமுதாயத்திற்கு எதிராக அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுத்தால் உங்களுடைய மறைவுக்கு பிறகு எங்களுக்கு அந்த அதிகாரம் கிடைக்குமா சொல்லுங்க அப்படின்னு கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அதிகாரங்கள் அனைத்துமே அல்லாஹ்வுக்கு உரியது, அதனால் அவன் விரும்பிய கூட்டத்திற்கு அவன் அதை கொடுப்பான் அப்படின்னு பதில் சொல்ல உடனே அந்த பைகரா என்பவன் சொல்கிறான், உங்களுக்கு முன்னால் நாங்கள் நின்று கொண்டு அரேபியர்களுக்கு எதிராக நாங்கள் போரிட்டு அவர்களுடைய அம்புகளுக்கு எங்களுடைய கழுத்துக்களை பலியாக்கி கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுத்தா நீங்கள் அதிகாரம் எங்களுக்கு இல்லாமல் மற்றவங்களுக்கா, அது எப்படி நியாயமாகும்? அப்படிப்பட்ட உங்கள் மார்க்கம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு அவன் சொன்ன பிறகு அந்த கிளையார்களில் ஒருத்தர் கூட இஸ்லாத்தை ஏற்றுக்கிடலை. அதன் பிறகு இந்த ஆமிர் கிளையார்கள் ஹஜ்ஜை முடிச்சுட்டு அவருடைய ஊருக்கு திரும்பி போகும்போது ஹஜ்ஜில் கலந்து கொள்ள முடியாத ஒரு முதியவரை அந்த மக்கள் சந்திக்கிறாங்க. சந்தித்து அவர்கிட்ட சொல்கிறாங்க, அப்துல் முத்தலிஃபின் கிளையில் உள்ள குறைஷி வாலிபர் ஒருத்தர் தன்னை நபின்னு சொல்லிக்கிட்டு எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, உங்கள் ஊருக்கு என்னை அழைச்சிட்டு போங்கன்னு எங்கள்கிட்ட சொன்னார் அப்படின்னு அந்த மக்கள் அந்த முதியவர்கிட்ட சொன்ன உடனே அவர் சொல்கிறாரு, ஐயையோ கைவிட்டு போயிடுச்சு, அவரை விட்டுட்டீங்களே, என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தை சார்ந்த யாரும் பொய் சொல்ல மாட்டாங்க, நிச்சயம் அவர் சொன்னது உண்மைதான், உங்கள் அறிவு அந்த நேரத்தில் உங்களை விட்டு எங்கே போச்சு அப்படின்னு கோபத்தில் தன்னுடைய கை சேதத்தை வெளிப்படுத்துகிறார். இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல குலத்தாருக்கும் கோத்திரத்தாருக்கும் அறிமுகப்படுத்தியது மாதிரியே சில தனி நபர்களையும் சந்தித்து அவர்களும் இஸ்லாத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க. அவர்களில் சில பேர்கிட்ட இருந்து மட்டும் நல்ல பதில் கிடைக்குது. ஹஜ்ஜு முடிஞ்சு சில காலங்கள்லேயே அவங்க இஸ்லாத்தை தழுவுறாங்க. அவங்கள சில பேரை மட்டும் இப்போ நாம் சுருக்கமாக பார்க்கலாம். சுவைத் இப்னு சாமித், இவர் மதினாவாசி, நுண்ணறிவு கொண்ட பிரபலியமான ஒரு கவிஞராகவும் இருந்தார். இவருடைய கவியாற்றல், நுண்ணறிவு, சிறப்பான பண்புகள், குடும்ப பாரம்பரியம், இந்த சிறப்புகளை கொண்டு இவருடைய சமூகத்தார் இவரை அல் காமில், அதாவது முழுமையானவர் அப்படின்னு அழைக்கப்பட்டார். இவர் ஹஜ் அல்லது உமரா செய்வதற்காக மக்கா வர்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை சந்தித்து பேசுகிறாங்க. இப்போ அந்த சுவைத்து சொல்கிறாரு, உங்கள்கிட்ட இருப்பதும் எங்கள்கிட்ட இருப்பதும் ஒன்றாகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சரி உங்கள்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு கேட்டதற்கு, நான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வழங்கிய ஞான போதனைகளை நன்றாக கற்று வைத்திருக்கிறேன் அப்படின்னு அந்த சுவைத்து சொன்ன உடனே எனக்கு அதை சொல்லி காட்டுங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்குறாங்க.
இப்போ அவர் அதை சொல்லி காமிக்கிறார். அதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நிச்சயமாக இது அழகான பேச்சு தான், ஆனாலும் என்னிடம் இருப்பது இதைவிட மிகச் சிறந்தது, அதுதான் அல்லாஹ் எனக்கு அருளிய குர்ஆன், அது நேர்வழி காட்டக்கூடிய சொற்களாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆனை அவருக்கு ஓதி காமிக்கிறாங்க. குர்ஆனுடைய அந்த வசனங்கள் அவருடைய உள்ளத்தை இதமாக்கி ஒரு வித ஈர்ப்பை உண்டாக்குது. அந்த உணர்ச்சி பெருக்கலை அவர் சொல்றாரு, இது மிகவும் அழகான வசனங்கள் உள்ள வேதமாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கிறார். பிறகு இவர் மதினா போன சில காலத்திலேயே அங்கே அவுஸ் கஸ்ரஜ் கோத்திரத்தார்களுக்கு இடையே நடந்த ஒரு போரில் கொல்லப்படுறாரு. அநேகமாக இவர் நபித்துவத்தின் பதினோராம் ஆண்டின் தொடக்கத்தில் இஸ்லாத்தை ஏற்றிருக்கலாம் அப்படின்னு வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மதினாவை சேர்ந்த இயாஸ் இப்னு முஆத் என்ற அவுஸ் கிளையை சார்ந்த இளைஞர் தன்னுடைய கூட்டத்தாரோட நபித்துவத்தின் பதினோராவது ஆண்டு மக்காவுக்கு வர்றாரு. காரணம், அவுஸ் கிளையினர் கஸ்ரஜ் கிளையினரை விட எண்ணிக்கையில் குறைவாக இருந்ததுனால குறைஷிகளின் உதவியை நாடி ஒரு ஒப்பந்தம் போட வர்றாங்க. இந்த கிளையினர் வர்றதை தெரிஞ்சுக்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்கள்ட்ட போய், நீங்கள் எதுக்காக வந்திருக்கிறீர்களோ அதை விட சிறந்த ஒன்றை நீங்கள் தெரிஞ்சிக்க உங்களுக்கு ஆர்வமாக இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே அவங்க அது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதராவேன், அவன் என்னை அவனுடைய அடியார்களிடம் அனுப்பியிருக்கிறான், அல்லாஹ் எனக்கு ஒரு வேதத்தையே இறக்கி வச்சிருக்கிறான், அவர்கள் அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அவனுக்கு எதையும் இணை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாத்தினுடைய மீதி விஷயங்களையும் எடுத்து சொல்லி குர்ஆனையும் ஓதி காமிக்கிறாங்க. இதை கேட்ட அந்த இயாஸ் தன் மக்களை நோக்கி, என் கூட்டத்தாரே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நாம் வந்திருக்கிற நோக்கத்தை விட இதுதான் சிறந்தது அப்படின்னு சொன்ன உடனே அந்த கூட்டத்தில் இருந்த அனஸ் இப்னு ராஃபி என்பவன் ஒரு இப்படி மண்ணை எடுத்து இயாசின் முகத்தில் வீசி எறிஞ்சிட்டு சொல்றான், இதோ பார், எங்களை விட்டுடு, சத்தியமாக நாங்கள் வேறொரு நோக்கத்துக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே யாஸ் மாய மூடிக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேதனையோடு அங்கிருந்து எழுந்து போயிடுறாங்க. அதன் பிறகு அந்த கூட்டத்தார் குறைஷிகளோட நட்பு ஒப்பந்தம் செய்வதில் தோல்வி அடைஞ்சு மதினா திரும்பிடுறாங்க. அடுத்த சில காலங்களிலேயே அந்த இயாஸ் இறந்து விடுகிறார். அவர் மரணிக்கும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி கொண்டிருந்தார் அப்படின்னு வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அடுத்ததாக அபூதர் கிஹ்பாரி என்பவர், இவர் மதினாவின் சுற்றுப்புறத்தில் வாழ்ந்து வந்தார். இவர் ஏற்கனவே கூறிய சுவைத், இயாஸ் ஆகியோர் மூலமாக இந்த அபூதர் என்பவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தூதுத்துவ செய்தி கிடைத்திருக்கலாம். அதுவே அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு காரணமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் என்னன்னா, இந்த அபூதர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொல்றாரு, நான் கிஹ்பார் குலத்தைச் சேர்ந்த மதினாவாசி. அப்போ தன்னை ஒரு நபின்னு சொல்லிக்கிட்டு மக்காவில் ஒரு மனிதர் இருக்கிறாரு அப்படின்னு எங்களுக்கு ஒரு செய்தி கிடைச்சிது. அதனால் நான் என் சகோதரர் அனீஸிடம், நீ அந்த மனிதர்கிட்ட போய் பேசி என்ன செய்தின்னு தெரிஞ்சிட்டு வா அப்படின்னு அனுப்பி வச்சேன். அவர் திரும்ப வந்து சொன்னார், நன்மை புரியும்படி கட்டளையிடவும் தீமையிலிருந்த மக்களை தடுக்கவும் செய்கிற ஒரு மனிதராக நான் அவரை பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். நான் நினச்ச மாதிரி அவர் அந்த மனிதரை பற்றிய முழுமையான செய்தியை கொண்டு வரல. அதனால் நானே மக்காவுக்கு வந்தேன். அந்த மனிதரை தேடித்தான் நான் வந்திருப்பதாக யார்கிட்டையும் நான் காட்டிக்கல. அவரை பற்றி விசாரிக்கவும் நான் விரும்பலை. எனக்கு உணவு எதுவும் கிடைக்காதனால ஜம்ஜம் நீரை குடிச்சிட்டு காபாவிலேயே தங்கியிருந்தேன். அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன கடந்து போனாங்க. அப்போ அவர் என்ன பார்த்து, நீங்கள் ஊருக்கு புதியவர் மாதிரி தெரியுது அப்படின்னு கேட்டார். நான் ஆமான்னு சொன்ன உடனே, அப்படின்னா நீங்கள் நம்ம வீட்டுக்கு வாங்க போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு அவரோட போகிறேன். அவரும் என்கிட்ட எதுவும் கேட்கல, நானும் எதுவும் அவர்கிட்ட சொல்லலை. அதன் பிறகு காலையில் அந்த மனிதரை பற்றி விசாரிப்பதற்காக கௌபாவுக்கு போகிறேன். அங்கே உத்தரம் அவரை பற்றி எதுவும் என்கிட்ட தெரிவிக்கலை. அப்போ மறுபடியும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னை கடந்து போகும்பொழுது பார்த்துட்டு கேட்குறாங்க, நீங்கள் தங்க வேண்டிய வீட்டை அடையாளம் தெரிந்து கொள்ள நேரம் உங்களுக்கு இன்னும் வரலையா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் இல்லை என்று சொன்னேன். அதற்கு அவங்க என்னோட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன விஷயம், எதுக்காக இந்த ஊருக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் சொன்னேன், நான் சொல்வதை பிறருக்கு தெரியாமல் நீங்கள் மறைப்பதாக இருந்தால் நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்த நோக்கத்தை சொன்னேன். நான் சொன்னதை கேட்ட பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் நேரான வழியை அடைந்து விட்டீர்கள், இப்போ நான் அவரிடம் செல்லும் நேரம்தான், அதனால் நீங்கள் என்னை பின்தொடர்ந்து வாங்க, நான் எந்த வீட்டில் நுழையிறேனோ அந்த வீட்டில் நீங்களும் நுழையுங்க, போகும்போது உங்களுக்கு ஆபத்து ஏற்படும் என்று நான் பயப்படுகிற ஒருவரை கண்டால் என்னுடைய செருப்பை நான் சரி செய்பவன் போல சுவர் ஓரமாக நின்று கொள்வேன், நீங்கள் வேகமாக என்ன கடந்து போயிருங்க அப்படின்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி முடிக்கிறாங்க. கடைசியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டுக்குள்ளே அவங்க உள்ளே போகிறாங்க. நானும் உள்ளே போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட எனக்கு இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க எனக்கு இஸ்லாத்தை பற்றி விளக்கினாங்க. எனக்கு முழு திருப்தி ஏற்பட்ட அந்த இடத்திலேயே நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் சொன்னார்கள், அபூதர்ரே, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட இந்த விஷயத்தை இங்கே, அதாவது இந்த மக்காவில் மறைச்சி வச்சுக்கிங்க, நீங்கள் ஊருக்கு திரும்பி போயிருங்க. மக்காவில் நாங்கள் பெரும்பான்மை மக்களாக ஆன பிறகு அந்த செய்தி உங்களுக்கு கிடைக்கும் போது எங்களிடம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நான் சொன்னேன், உங்களை சத்திய மார்க்கத்துடன் அனுப்பியவன் மீது சத்தியமாக நான் இதை, அதாவது இந்த ஏகத்துவ கொள்கையை உறக்கச் சொல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கபாவுக்கு போனேன். அங்கு கூடியிருந்த குறைஷிகளை பார்த்து சொன்னேன், குறைஷி குலத்தாரே, அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு எவரும் இல்லை என்று நான் சாட்சி சொல்கிறேன். முகமது அவர்கள் அவனுடைய அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார் என்றும் நான் சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த கூட்டத்திலிருந்து ஒரு சத்தம், மதம் மாறிய இவனை எழுந்து சென்று கவனியுங்கள் அப்படி சொன்னதுதான் தாமதம். எனது உயிரே என்னை விட்டு போவது போல நான் கடுமையாக தாக்கப்பட்ட. அப்போது அப்பாஸ் அவர்கள், அப்பொழுது அவர்கள் இஸ்லாத்தில் இல்லை, அதாவது அப்பாஸ் அவர்கள் இஸ்லாத்தில் இல்லை. அவர் என்னை அடையாளம் கண்டு என் மீது கவிழ்ந்து எனக்கு அடிபடாமல் பார்த்து கொண்டார். பிறகு குறைஷிகளை பார்த்து சொன்னார், உங்களுக்கு கேடு உண்டாகட்டும், கிகுபார் குலத்தைச் சேர்ந்த மனிதரையா நீங்கள் கொல்ல பார்க்குறீங்க? நீங்கள் வியாபாரம் செய்யும் இடமும் நீங்கள் வியாபாரத்துக்காக கடந்து செல்ல வேண்டிய பாதையும் இந்த கிகுபார் குலத்தார் வசிக்கும் இடத்தை ஒட்டி தானே இருக்குது. அவங்க உங்களை பழிவாங்க வந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க அப்படி அப்பாஸ் அவர்கள் கேட்ட உடனே அவங்க என்னை விட்டுட்டு விலகிட்டாங்க. மறுநாள் காலையில் நான் மறுபடியும் கபாவுக்கு போய் நேற்று சொன்னதை போலவே சொன்னேன். அவங்களும் மரம் மாதிரி இவங்களை கவனிங்க அப்படின்னு சொன்னாங்க. நேற்று அவர்கள் தாக்கியது போலவே அந்த நாளையும் அவங்க என்னை தாக்கினாங்க. அன்னைக்கும் அப்பாஸ் அவர்கள் என்னை அடையாளம் கண்டு என் மீது கவிழ்ந்து எனக்கு அடிபடாதவாறு பார்த்து கொண்டாங்க. முந்தைய நாள் அவர் சொன்னதைப் போலவே அன்றைக்கும் அவர் சொன்னார். இதை அறிவித்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, இது அபூதர் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட ஆரம்ப காலத்தில் நடந்த நிகழ்ச்சி ஆகும், அல்லாஹ் அவர்களுக்கு கருணை காட்டுவானாக அப்படின்னு சொன்னாங்க. இது ஸஹீஹுல் புகாரியில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். அந்த மாதிரி துஹ்பைல் இப்னு அமர் தௌசி, இவர் தௌஸ் கூட்டத்தினுடைய தலைவர், சிறந்த பண்புள்ளவராகவும் நுண்ணறிவு உள்ளவராகவும் கவிஞராகவும் இருந்தார். இவருடைய கோத்திரத்தார் யமன் நாட்டை வசித்து வந்தாங்க. இவருக்கென்று ஒரு தனி ஆட்சி அதிகாரம் இருந்தது. இவர் நபித்துவத்தின் பதினோராம் ஆண்டு மக்கா வந்த பொழுது மக்கா வாசிகள் இவர்கள் இவரை மிகவும் உற்சாகத்தோடு வரவேற்று பிறகு சொல்கிறாங்க, துபையிலே, நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்திருக்கீங்க, இதோ இந்த மனிதர் இருக்கிறாரே, இவர் எங்களுக்கு மிகுந்த சிரமத்தை கொடுத்துட்டார், எங்கள் ஒற்றுமையை குலைச்சி எங்கள் காரியங்களை சின்ன பின்னமாக்கிட்டார். இவரது பேச்சு சூனியம் போன்றது. பெற்றோர், பிள்ளைகள், சகோதரர்கள், கணவன், மனைவி இவர்களுக்கு இடையில பிரிவினையை உண்டாக்கிட்டார். எங்களுக்கு ஏற்பட்ட இந்த நிலை உமக்கோ உம்முடைய கூட்டத்தாருக்கோ ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு நாங்கள் பயப்படுறோம். நீங்கள் அவற்றை எதுவுமே பேசாதீங்க, எதையும் கேட்கவும் செய்யாதீங்க அப்படின்னு அந்த துபைலுக்கு அறிவுரை சொல்கிறாங்க. இதன் பிறகு துபைல் அவர்களே இதை அறிவிக்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, அல்லாஹ்வின் மீது ஆணையாக தொடர்ந்து இந்த மாதிரி அந்த மக்காவாசிகள் எனக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டு இருந்ததுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எந்த பேச்சையும் இனிமேல் கேட்கக்கூடாது, அவரிடம் பேசவும் கூடாது அப்படின்னு முடிவு செஞ்சு வச்சிருந்தேன். ஒரு சமயம் அவர்களுடைய பேச்சு தப்பி தவறி காதில் விழுந்துருமோ அப்படிங்கிற பயத்தினால கௌபா செல்லும் போது என் காதில் துணியை வச்சு அடைச்சிக்குவேன். ஒரு நாள் நான் போன போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கௌபா தொழுதுகிட்டு இருந்தாங்க. என்னையே அறியாமல் நானும் அவங்க பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டேன். அவங்களுடைய பேச்சை நான் கேட்டே ஆகணும்னு நல்லா நாடிட்டான் போலும். அவர்களிடமிருந்து மிக அழகான பேச்சை என் காதில் கேட்டேன். நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன், அல்லாஹ்வின் ஆணையாக நான் திறமையான புத்திசாலியான கவிஞன் தான், அதனால் எனக்கு நல்லது எது கெட்டது எது அப்படின்னு எனக்கு தெளிவாக தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் சொல்கிறத ஏன் நாம் கேட்டு முடிவெடுக்கக்கூடாது? அவர் நன்மையை சொன்னால் ஏற்றுக்குவோம், கெட்டது சொன்னால் விட்டுருவோம் அப்படின்னு எனக்குள்ளே சமாதானம் செஞ்சுக்கிட்டேன். சிறிது நேரம் கழிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு போன உடனே நானும் அவங்க பின்னாலேயே அவங்க வீட்டுக்கு போய் அவங்ககிட்ட பேசினேன். நான் இந்த ஊருக்கு வந்தது, மக்கள் என்னை எச்சரித்தது, காதில் துணியை வச்சு அடைத்து கொண்டது, பிறகு குர்ஆன் வார்த்தைகள் காதில் விழுந்தது, ஆக எல்லாத்தையும் அவங்ககிட்ட சொல்லிட்டு உங்கள் மார்க்கத்தை பற்றி எனக்கு எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பற்றி விளக்கி குர்ஆனையும் ஓதி காட்டினாங்க. அல்லாஹ்வின் மீது ஆணையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டியதை விட அழகானதையோ நீதமானதையோ நான் என் வாழ்நாளில் கேட்டதே இல்லை. உடனே நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். அதோட நபியே, எனக்கு என் கூட்டம் கட்டுப்படுவாங்க, நான் அவர்கள்ட்ட போய் இஸ்லாத்தின் பக்கம் அவர்களை அழைப்பேன், அதனால் அல்லாஹ் எனக்கு ஒரு அத்தாட்சியை தரணும்னு நீங்கள் துவா செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களும் எனக்காக துவா செஞ்சாங்க. அதன் பிறகு நான் மக்காவிலிருந்து புறப்பட்டு எங்கள் ஊருக்கு வந்து சேர்ந்துட்டேன். இப்போ நான் என் கூட்டத்தார் அருகே போன போது அல்லாஹ் என் முகத்தில் விளக்கை போன்ற ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தணும். உடனே நான், அல்லாஹ்வே, இந்த வெளிச்சத்தை பார்த்தா என் மக்கள் எனக்கு இது தண்டனையால் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிடுவாங்கன்னு நான் பயப்படுறேன், அதனால் வேறு ஒரு இடத்துல இந்த வெளிச்சத்தை எனக்கு ஏற்படுத்துவாயாக அப்படின்னு பிரார்த்தனை செய்தேன். உடனே அந்த ஒளி என்னுடைய கைத்தடிக்க மாறிவிட்டது. முதல்ல நான் என் தந்தையையும் மனைவியையும் இஸ்லாத்தின் பக்கம் அழைச்ச உடனே அவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க. சிறு தாமதத்திற்கு பிறகு என் கூட்டத்தார்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு துபைல் அவர்களே சொல்லி முடிக்கிறாங்க. அதன் பிறகு சில ஆண்டுகளில் கந்தக் என்னும் அகழ் போர் நடந்து முடிந்த பிறகு அந்த துபைல் தன்னுடைய கூட்டத்தாரில் எழுபது அல்லது எண்பது குடும்பங்களோடு மதினாவுக்கு ஹிஜ்ரா செய்தார். இஸ்லாத்திற்காக மாபெரும் தியாகங்கள் செய்த இவர் யமாமா போரில் எதிரிகளால் கொல்லப்பட்டு மரணமடைகிறார். இவ்வாறாக நபித்துவத்தின் பதினோராவது ஆண்டு, அதாவது கிபி அறுநூத்தி இருபது ஜூலை மாதம் ஹஜ்ஜுடைய காலத்தில் இஸ்லாமிய அழைப்பு பணி பல புதிய மனிதர்களை இஸ்லாத்தில் இணைச்ச இந்த நிகழ்வு அந்த மக்காவாசி முஸ்லிம்களுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகமாகவும் ஆறுதலாகவும் இருந்தது. குறைஷிகளின் கொடுமைகளில் இருந்தும் அநியாயங்களில் இருந்தும் சீக்கிரம் விடுபட்டுறலாம் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு ஏற்படுது. இந்த சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மினாவில் உள்ள அகபா என்ற இடத்துக்கு போகிறாங்க. அங்கு சில ஆண்களின் பேச்சு குரலை கேட்குறாங்க. பிறகு அவர்களை சந்திக்கிறாங்க. அவர்கள் மதினாவின் கஸ்ரஜ் கிளையை சார்ந்த ஆறு இளைஞர்கள். அவர்கள் யாருன்னா அசத் இப்னு ஜுராரா, இவர் நஜ்ஜார் குடும்பம். அவுஃப் இப்னு ஹாரிஸ், இவரும் நஜ்ஜார் குடும்பம். ராஃபிக் இப்னு மாலிக் ஜுரைக் குடும்பம். குத்துபா இப்னு ஆமிர் இப்னு ஹதீதா சலமா குடும்பம். உத்துபா இப்னு ஆமிர் இப்னு நாபி ஹராம் இப்னு காப் குடும்பம். ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் இப்னு ரியாப் உபைத் இப்னு கனம் குடும்பம். இந்த மதினாவாசிகளை பற்றிய ஒரு தகவல் என்னன்னா, மதினாவாசிகளுக்கும் மதினாவில் வசிக்கக்கூடிய யூதர்களுக்கும் அடிக்கடி சண்டைகள் ஏற்படும். அப்போ இந்த யூதர்கள் மதினாவாசிகளை பார்த்து, கடைசி காலத்தில் ஒரு நபி வருவார், அவருடன் சேர்ந்து நாங்கள் உங்களை கடுமையாக கொலை செய்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த யூதர்கள் சொல்வதை மதினாவாசிகள் அடிக்கடி கேட்டிருந்ததுனால இந்த ஆறு இளைஞர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னை அனி அறிமுகப்படுத்திய போது அவர்களுக்கு மிகவும் ஆச்சரியமாகவும் ஒருவித சந்தோஷமும் ஏற்படுது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தின் உண்மை தன்மையையும் அதன் அழைப்பையும் விரிவாக விளக்கி சொல்கிறாங்க. அவர்களுக்கு குரானையும் ஓதி காமிக்கிறாங்க. இப்போ அந்த இளைஞர்கள் தங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இந்த நபியை வைத்த யூதர்கள் இவ்வளவு நாளும் நம்மளை பயமுறுத்திக்கிட்டு இருந்திருக்கிறாங்க, அதனால நாம் அவர்களுக்கு முன்னதாக இவருடைய அழைப்பை ஏற்று முஸ்லீம் ஆயிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. இந்த வாலிபர்கள் மதினாவில் அறிஞர்களாக இருந்தாங்க. பொதுவாக மதினாவில் ஹவுஸ் கசரஜ் கிளைகளுக்கு இடையே அடிக்கடி சண்டை, அந்த மாதிரி இவர்கள் யூதர்களோட அடிக்கடி சண்டை. இந்த மாதிரி மதினாவில் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்த உள்நாட்டு போரினால இந்த மக்கள் மிகவும் நலிந்து போயிருந்தாங்க. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழைப்பை ஏற்று மனங்கள் ஒன்றிணைந்தால் ஒரு சமயம் இந்த போர்கள் முடிவுக்கு வரலாம் அப்படின்னு இந்த இளைஞர்கள் ஆசைப்பட்டாங்க. இப்போ அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்கிறாங்க, எங்கள் கூட்டங்களில் இருக்கக்கூடிய பகைமை மற்றும் தீமைகளை போன்று வேறு எந்த கூட்டத்திலையும் இருக்காது. அல்லாஹ் உங்கள் மூலமாக அவர்களை ஒன்று சேர்ப்பான் அப்படின்னு நம்புகிறோம். நாங்கள் எங்கள் கூட்டத்தார்களிடம் போய் உங்கள் மார்க்கத்தை உங்கள் மார்க்கத்திற்கு அவங்களை அழைப்போம். நாங்கள் ஏற்றுக்கொண்ட உங்கள் மார்க்கத்தை அவர்களுக்கு அறிமுகப்படுத்துவோம். அல்லாஹ் உங்களை முன்னிறுத்தி அவர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து விட்டால் அவர்களிடம் உங்களை விட கண்ணியத்துக்குரியவர் யாரும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய அழைப்பை ஏற்றுக்கொண்டு மதினாவுக்கு போகிறாங்க. இவங்க மதினா போய் சேர்ந்ததற்கு அப்புறம் மதினாவாசிகள் ஒவ்வொருவர் வீட்டிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றியே பேசப்பட்டதாம். தகவலுக்காக ஒன்று சொல்கிறோம். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மதினாவாசிகளை அன்சாரிகள் என்று, அதாவது உதவியாளர்கள், ஆதரவாளர்கள் என்று குரானிலும் ஹதீஸ்களிலும் கூறப்படுகிறது. நபித்துவத்தின் பதினோராவது ஆண்டு ஷவ்வால் மாதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகளான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்கிறாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வயது ஆறு. பிறகு மதீனாவுக்கு சென்ற முதல் ஆண்டு, அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வயது ஒன்பதாக இருக்கும் பொழுது அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இல்லத்திற்கு அழைத்து கொண்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதனுடைய தொடர்ச்சியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மெஹ்ராஜ் பயணத்தின் நிகழ்வுகளை பற்றிய செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ எதை நாம் கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு நாம் அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.